அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மனக்கணக்கு விவசாயம். இந்த மனக்கணக்கு விவசாயங்கிற புது தொடர் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அந்த மனக்கணக்கு விவசாயம் தொடரில் இதுதான் முதல் பாகம். மனக்கணக்கு விவசாயம்னா என்னென்னு கேட்குறீங்கன்னா, எந்த விதமான தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மனசுலேயே ஒரு கணக்கு போடுவோம், இது செஞ்சால் லாபம் வருமா நட்டம் வருமானு. அதே மாதிரி தான் இப்போ நான் நாங்களும் செய்ய போகிறோம். இதை மட்டும் நான் தனியாக ரூமில் உட்காந்து யோசிச்சதில்லை, எனக்கு தெரிஞ்ச நாலஞ்சு விவசாயிகள்கிட்ட வெளியே போய் கேட்டு தான் இந்த வீடியோ உங்களுக்காக எடுத்திருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழிகள். நாட்டுக்கோழிகளில் பத்து பெருவடை தாய்க்கோழிகளை வைத்து மாதம் எவ்வளோ வருமானம் நம்ம கையில் நிற்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு குறிப்பு, இந்த வீடியோவில் வர எல்லாமே நாங்கள் ஏற்கனவே koli மேலே இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்காக தான். நீங்கள் இனிமேல் தான் koli வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தீங்கன்னா அந்த இன்வெஸ்ட் பண்ணுற கணக்கு மட்டும் நீங்கள் வந்து சே கணக்கில் சேர்த்திக்கோங்க. பத்து தாய்க்கோழிகள் வைத்து வருடம் எவ்வளோ குஞ்சுகள் உற்பத்தி பண்ண முடியுங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து ஒரு தாய்க்கோழி வந்து ஒரு வருடத்தில் மூணு பேட்ச் முட்டை விட்டு குஞ்சு பொரிக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து பெருவடை தாய்க்கோழிகள்லாம் அதிகமாக முட்டை விட்டு குஞ்சு பொரிக்காது, சிறுவடை கூட்டம் போல். இப்போ பெருவடை கூட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாகவே முட்டை விட்டு கம்மியாக தான் பொரிக்கும். அதனால் இப்போது ஒரு பேட்ச் முட்டை விடுறதுல வந்து ஏழு குஞ்சு பொரிக்குதுன்னு நம்ம வச்சுக்கலாம். ஏழு குஞ்சு பொரிச்சதுன்னா ஒரு வருடத்தில் மூணு வாட்டி முட்டை விட்டுச்சுன்னா இப்போ நமக்கு வந்து இருபத்தி ஒரு குஞ்சுகள் ஒரு கோழிலேருந்து கைக்கு நிற்கும். அப்போ பத்து கோழிகளுக்கும் சேர்த்தணும்னா இரநூத்தி பத்து குஞ்சுகள் நிற்கும். இப்போ இரநூத்தி பத்து குஞ்சுமே நம்ம கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போக முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா பிறந்த உடனே குஞ்சுகளை வந்து koli மிதித்தோ இல்லை வெளியே விட்டதுக்கப்புறம் பருந்து காக்காலாம் தூக்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம வந்து அந்த இரநூத்தி பத்து குஞ்சுகள்லேருந்து முப்பது சதவீதம் கழிச்சிக்கலாம். இப்போ முப்பது சதவீதம் கழிச்சோன்னா நூற்றி நாற்பத்தி ஏழு குஞ்சுகள் வந்து நம்ம கையில் இருக்கும். இந்த நூற்றி நாற்பத்தி ஏழு குஞ்சு கடைசி வரைக்கும் நம்ம வந்து கையில் எடுத்துகிட்டு போகணும். இப்போ வந்து நம்ம நூற்றி நாற்பத்தி ஏழு குஞ்சு உற்பத்தி பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த நூற்றி நாற்பத்தி ஏழு குஞ்சையும் நம்ம கறிக்கடை கொடுத்தோன்னா எவ்வளோ காசு வருங்கிறத இப்போ கணக்கு போடலாம். இப்போது நூற்றி நாற்பத்தி ஏழு குஞ்சு வளர்கிறதுக்கு வந்து ஏழுலேருந்து எட்டு மாதம் ஆகலாம். நம்ம ஏழு மாதம்னே வச்சுக்குவோம். ஏழுலேருந்து எட்டு மாதம் ஆன குஞ்சுகள் வந்து இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற குஞ்சுகள் வந்து நமக்கு ஒன்றரை கிலோலேருந்து ரெண்டு கிலோ வரைக்கும் இருக்கும். இந்த ஒன்றரை கிலோலேருந்து ரெண்டு கிலோ இருக்கிறத வந்து நம்ம ஒன்றரை கிலோன்னு வச்சுக்கலாம். நம்ம வந்து ஒன்றரை கிலோ வந்து நூற்றி நாற்பத்தி ஏழு குஞ்சுக்கு போட்டோன்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு கிலோ வரும். அந்த இரநூத்தி முப்பத்தி அஞ்சு கிலோவை நம்ம வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விட்டோம்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா கிடைக்கும். அந்த எண்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ஒரு வருஷத்துக்குன்னு நினைப்பீங்க. ஒரு வருஷத்துக்கு இல்லை, பதினெட்டு மாதத்துக்கு, அதாவது ஒன்றரை வருஷத்துக்கு. எதுக்காக ஒன்றரை வருஷ கணக்கு, ஒரு வருஷ கணக்கு தானே எப்பவுமே போடுவோன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நம்ம முன்னாடியே சொல்லியிருப்போம், ஒரு koli வந்து மூணு பேட்ச் முட்டை விடுதுன்னா அந்த மூணாவது பேட்ச் முட்டை வந்து குஞ்சு பொரிக்கிறதுக்கு வந்து வருட கடைசி ஆயிடுது. அந்த குஞ்சை நம்ம விற்கணும்னா நமக்கு வந்து இன்னொரு ஏழுலேருந்து எட்டு மாதம் ஆகும். அப்போ வந்து ஒரு கோழியோட மூணு பேட்ச் குஞ்சு விற்கிறதுக்கு வந்து நமக்கு பதினெட்டு மாதம் ஆகுது. அதனால தான் நம்ம வந்து நம்ம கணக்கில் பதினெட்டு மாதம் கணக்கு எடுத்திருக்கோம். இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் கறி கடைக்கு விற்றோன்னா எவ்வளோ காசு வருங்கிறத. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது.
தம்பி இந்தாப்பா ஜூஸ் குடிச்சிக்கிட்டே பேசு.
நன்றிண்ணா, கொஞ்சம் தொண்டை வறண்ட கட்டி நான் கொஞ்சம் ஜூஸ் குடிச்சிக்கிறேன்.
நான் ஜூஸ் குடிக்கிற நேரத்தில் நம்ம young vivasayi சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜூஸ் குடிக்கணும்பா. ஓகே, ஜூஸ் குடிச்சு முடிச்சாச்சு. நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், கறிக்கடைக்கு கோழிகளை விற்றோன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வருதுன்ட்டு. அந்த எண்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாயை நம்மளே வச்சுக்க முடியாது. ஏன்னா நம்மளும் ஜூஸ் குடிக்கிறோம், கோழிகளுக்கும் தீவனம் வேணும்ல. அதே மாதிரி இந்த தீவன காசை நமக்கு வந்த காசுலேருந்து குறைச்சா தான் நமக்கு வந்து லாபம் வரும். அந்த கணக்கை போடலாம் வாங்க. வாங்க இப்போ கோழி தீவனத்துக்கான கணக்கு போட ஆரம்பிக்கலாம். கோழி தீவனத்துக்கான கணக்கு போடணுன்னா முதல்ல வந்து நம்ம ஒரு கோழிக்கான கணக்கு போட்டோம்னா நமக்கு வந்து ஈஸியாக நூற்றி நாற்பத்தி ஏழு கோழி குஞ்சுகளுக்கு போடலாம். ஒரு கோழி வந்து வளர்ந்து முடிக்கிறதுக்கு ஏழுலேருந்து எட்டு மாதம் ஆகும்னு சொன்னோம். அந்த ஏழுலேருந்து எட்டு மாதத்துல ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு அஞ்சு கிலோ சாப்பிடுதுன்னு வச்சுக்கலாம். ஒரு ஐம்பது அஞ்சு கிலோ சாப்பிடுதுன்னா நம்மக்கிட்ட நூற்றி நாற்பத்தி ஏழு கோழி குஞ்சுங்களுக்கும் அப்ராக்சிமேட்டாக ஒரு ஏழ்நூறு கிலோ சாப்பிடுங்க. ஏழ்நூறு கிலோ சாப்பிட்டுச்சுன்னா நம்ம வந்து ஒரு ஐம்பது கிலோ உள்ள சாக்கு வாங்கலாம். ஐம்பது கிலோ உள்ள சாக்கு வாங்கினோன்னா நமக்கு பதினாலு சாக்கு வரும். பதினாலு சாக்கு மட்டுமே போகாது. ஏன்னா நம்மக்கிட்ட பத்து தாய்க்கோழியும் ஒரு சேவலும் இருக்குது. அதுக்கு நம்ம சேர்த்தி ஒரு ரெண்டு சாக்கு போடலாம். ரெண்டு சாக்கு போட்டோன்னா பதினாறு சாக்கு. பதினாறு சாக்கும் பார்த்திங்கன்னா மக்காச்சோளமும் கம்பும் தான். இந்த மக்காச்சோளமும் கம்பும் இப்போ மார்க்கெட் ரேட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு வருது. பதினாலு பதினாறு சாக்குக்கு போட்டோன்னா நமக்கு வந்து ஒரு பத்தொம்போதாயிரத்தி இரநூறுவா வருதுங்க. அதுவும் இல்லாமல் நம்ம வந்து பிறந்த ஒரு மாதம் வரைக்கும் கோழி குஞ்சுகளுக்கு ஸ்டார்டர் தீவனம்னு தான் வாங்கிட்டுருக்கோம். ஸ்டார்டர் தீவனம் வந்து நாங்கள் வந்து தனியாக நாட்டுக்கோழிகளுக்குன்னே கேட்டு வாங்குகிறோம். நீங்கள் வந்து ஸ்டார்டர் தீவனம் வாங்கினீங்கன்னா ஒரு ஆயிரத்தி எழுநூறுவா வரும். நாங்கள் வந்து வருஷத்துக்கு ஒன்றரை வருஷத்துக்கு மூணு தான் வாங்குகிறோம். மூணு வாங்கினோன்னா ஐயாயிரத்தி நூறுரூவா வரும். அந்த ஐயாயிரத்தி நூறுரூவாயை நம்ம பத்தொம்பதாயிரத்தி இரநூறுவாய்க்கு கூட சேர்த்தோம்னா நமக்கு ஒரு இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறுரூவா வருதுங்க. அந்த இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறுரூவா வந்து நம்மளோட ஒரு ஒன்றரை வருடத்துக்கான கணக்கு. இப்போ நம்ம லாப கணக்கு போடலாங்க. லாப கணக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இவ்வளோ நாள் கோழி விற்றுதில் கிடச்சது வந்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுவா. இந்த இப்போ நம்ம தீவன செலவானது வந்து ஒன்றரை வருஷத்துக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபா. இந்த இருபத்தி நாலாயிரத்தை எண்பத்தி ரெண்டாயிரம் கூட கழிச்சோன்னா நமக்கு வர்றது ஒரு ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபா. இந்த ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து நமக்கு வந்து பதினெட்டு மாதத்துக்கு கிடைக்குதுங்க. இந்த பதினெட்டு மாதத்துக்கு இல்லாமல் நமக்கு ஒரு மாத கணக்கில் வேணும்னா நமக்கு வந்து பதினெட்டு கூட வகுத்தாலே நமக்கு வந்து ஒரு மாதத்துக்கான எவ்வளோ எவ்வளோ வருமானம் ஒரு மாதத்துக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இப்போ ஒரு மாதத்துக்கு எவ்வளோ வரும்னு பார்க்குறீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு மூணாயிரத்தி இரநூறுவா வருங்க. என்னடா பத்து தாய்க்கோழி வச்சு வளர்த்தனாலும் இவ்வளோ தான் லாபம் வருமான்னு நீங்கள் நினைப்பீங்க. நாங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே கம்மியாக தான் போட்டிருக்கோம். இப்போ ஒரு உத உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு கேளுங்க. நாங்கள் வந்து குஞ்சு பொரிக்கிறது வந்து ஒரு பேட்சுக்கு ஏழு குஞ்சு தான் பொரிக்கும்னு சொல்லியிருக்கோம். நீங்கள் வந்து அதை ஏழில் இருக்கிறது கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அதிகப்படுத்திக்க பாருங்கள். அப்புறம் இழப்பில் வந்து நாங்கள் வந்து முப்பது சதவீதம் இழப்பு போட்டிருக்கோம். அதுலேயும் உங்களால் எவ்வளோ குறைக்க முடியுமோ நல்லா பராமரித்து குறைக்கிறத பார்த்துக்கோங்க.
அப்புறம் வந்து நாங்கள் பெருசாக பெருசாக நாங்கள் வந்து ஒன்றரை கிலோன்னு தான் போட்டிருக்கோம் ஏழு மாதத்துக்கு. நீங்கள் வந்து இன்னொரு ஒன்றரை மாதம் கழித்து விற்றீங்கன்னா நமக்கு வந்து ரெண்டு கிலோக்கும் கிடைக்கும். நம்ம கறிக்கடைக்கு விற்கிறத வந்து நீங்கள் வந்து வெறும் முந்நூற்றம்பது ரூபா தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து அப்படி இல்லை. நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ரேட் எவ்வளோ சொல்கிறாங்களோ அதுக்கு ஏற்றுற மாதிரி நம்ம வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து லாபம் வந்து அதிகமாக கிடைக்கும். இப்போ கடைசியாக தீனி வந்து நம்ம வந்து வெறும் சோளமும் கம்பும் மட்டுமே போட்டுட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் லாபம் கம்மியாக தான் கிடைக்கும். இப்போ வந்து நம்ம எந்தெந்த வகையிலலாம் நம்மளால் தீனிக்காக லாபத்தை அதிகப்படுத்த முடியுமோ நான் நீங்கள் அந்தந்த வகையிலலாம் அதிகப்படுத்திக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு அஞ்சாறு லைக் வந்துச்சுன்னா
அஞ்சாறு லைக் இல்லை, அஞ்சாயிரம்.
இந்த வீடியோவுக்கு ஒரு அஞ்சாறு லைக் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையாலுமே ரொம்ப பிடிச்சதுன்னா கீழே இருக்கிற லைக் பட்டனை எல்லோரும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ ஒரு அஞ்சாறு லைக் போச்சுன்னா எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு சப்போர்ட்டாகவும் நம்பிக்கையாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம்.